வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வெட்டி வேரும் ஏலக்காவும் வச்சு ஒரு அழகான மாலை தாங்க. இதுக்கு நம்ம வெட்டி வேரை வந்து இந்த சைஸில் நம்ம சின்ன சின்னதாக, இது வந்து கொஞ்சம் சின்ன மாலை தான், இந்த மாதிரி வெட்டி வேரை மடக்கி போட்டுக்கலாம். பாருங்கள், இதை வந்து பூ கட்டுற மாதிரி கட்டிக்கோங்க. இதே போல் நம்ம நிறைய கட்டி வச்சுக்கணும். பாருங்கள், சைஸ் வந்து ஓரளவுக்கு ஒரே சைஸாக கட் கட்டிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி ட்ரிம் பண்ணிக்கலாம் அழகாக. பாருங்கள், இந்த மாதிரி கட்டிட்டு தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பூ கட்டுற மாதிரி கட்டிட்டு தனித்தனியாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சைடில் இருக்கிறதெல்லாம் எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். இதேமாரி நீங்கள் எல்லாத்தையுமே கட்டிட்டு இந்த மாதிரி அழகாக ட்ரிம் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் கட்டி வச்சுருக்கேன் ஏற்கனவே. இதுக்கப்புறம் நம்ம குட்டி குட்டி மணி, முத்து மணியில் ரெட் கலர் மணி எடுத்திருக்கேன், சின்ன சின்ன மணி இது. அதுக்கப்புறம் ஏலக்காய். இப்போ வாங்க, ஒரு ஊசியில் நம்ம நூல் கோத்துக்கலாம். சாதா பூ கட்டுற நூல் தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு குட்டி மணி கோத்துப்போம். ரெட் கலர் மணி கோத்துட்டு முடிச்சு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஏலக்காய் கோத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து கிராக்லாம் இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கோத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஒரு மணி கோத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மாலை தாங்க. பாருங்கள், இப்போ வெட்டி வேர் நம்ம கட்டினதை ப்ளஸ் மாதிரி கோத்துக்கோங்க. அந்த ரெண்டு நூலுக்கும் நடுவில் கோத்துக்கோங்க. அப்போ தான் வெளியில் வராத இருக்கும். இல்லைன்னா நூல்லேருந்து கட்டிட்டு வந்துடும். இந்த ஓரமாகவோ நூலுக்கு அந்த பக்கமாக இந்த பக்கமும் கோக்காதீங்க. நம்ம ரெண்டு சுற்றி சுற்றி இருக்க நூலுக்கு நடுவில் கோக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த வெட்டி வேர் கழண்டு வராத இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கட்டிக்கோங்க. திருப்பி ஒரு மணி கோத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மாலைங்க. இந்த வெட்டி வேர் கட்டுறது தான் நம்ம கொஞ்சம் டைம் ஆகும். மற்றபடி கோ அஞ்சு நிமிஷத்தில் இந்த மாலையை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். திரும்பவும் அதே மாதிரி ஒரு ஏலக்காய், ஒரு மணி, திருப்பி வெட்டி வேர், இதே மாதிரி தான் நம்ம மாலை ஃபுல்லாகவே கோக்க போகிறோம். பாருங்கள், இது பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். ஏலக்காவும் இருக்கும், வெட்டி வேரும் இருக்கும். இது நம்ம பெருமாளுக்கு போடலாம். அங்கே பாருங்கள், திருப்பியும் ஏலக்காய் கோத்துக்கலாம். மாலை ஃபுல்லாகவே நம்ம இதேமாரி தான் கோத்துக்கணும். நான் ஃபுல்லாக கோத்துட்டு காட்டுறேன் பாருங்கள். ஒரு பாருங்கள், இப்படி தான் இருக்கும் மாலை. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே மாலையாக கோத்துட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ஓரளவுக்கு கோத்துட்டோம். நடுவில் மட்டும் ஒரு ரெண்டு ஏலக்காய் ஒன்றா போட்டுக்கோங்க. அந்த இடத்துல ஒரு டாலர் மாரி நம்ம கோத்துக்கலாம். பாருங்கள், இப்போ மாலை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இன்னொரு ஊசியில் நூல் கோத்துட்டு இந்த மாதிரி மணி கோத்துட்டு கொஞ்சம் பெரிய ரெட் கலர் மணி கோத்துக்கோங்க. இப்போ இந்த வெட்டி வேர் வந்து ஒரு நாலஞ்சு கொத்து வச்சுக்கோங்க. ஒரு ஆறு கொத்துக்கலாம் நம்ம.
பாருங்கள், இந்த பக்கம் அந்த பக்கம் ஒன்று மாற்றி மாற்றி கோத்துக்கிட்டே வந்துடுங்க. கோத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஏலக்காய் கோத்துக்கலாம். பாருங்கள், ஒரு மணி கோத்துப்போம். கோத்துட்டு ரெண்டு ஏலக்காய் கோத்துக்கலாம். பாருங்கள், ஏலக்காய் கோத்துட்டு அதில் நம்ம ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான். அவ்வளோதாங்க, மாலை ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.